A all welcome to Riya Talks. இன்றைக்கும் ஒரு சூப்பரான முனிவருடைய கதையை தான் கொண்டு வந்திருக்கேன். இவர் வந்து இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, இப்போலேருந்து பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஜீவசமாதியான ஒரு முனிவர் தான் முஞ்சிகேச முனிவர். இந்த பேரை நீங்கள் சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். என்னோட திருவாலங்காடு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அதில் இவர் வந்திருப்பார். சென்னை காளிகாம்பாள் கோயிலில் இருக்கிற கச்சலேஸ்வரர் அப்படிங்கிற பழமையான கோயிலில் மூஞ்சிகேச முனிவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தனி சன்னதி இருக்குது. அதே போல் தமிழ்நாட்டில் சுமார் பத்து பதினஞ்சு பழைய சிவன் கோயிலில் இவருக்கு ஒரு தனி சன்னதி இருக்கும். பஞ்ச சபையில் மூத்த சபையாக விளங்குற திருவாலங்காடு ரத்தன சபை சிவன் கோயில் அருகே இவருடைய ஜீவ சமாதி தனி கோவிலாகவே இருக்குது. யார் இந்த முஞ்சிகேச முனிவர்? சிவனுடைய கழுத்தில் இருக்கிற கார்கோடகன் அப்படிங்கிற பாம்பு ஒரு நாள் சிவன் கையிலே அது அவரோட அதோடைய விஷத்தை வந்து கக்கிறது. அதனால் சிவனோட சாபத்தை கார்கோடன் பெறாங்க. தன்னுடைய தவறை உணர்ந்து பின்னர் வருந்தி திருந்திய கார்கோடகன் ஈசகன் கிட்ட அதுக்காக மன்னிப்பும் கேட்குறாரு. அந்த சாபத்திற்கு பிராயச்சித்தமாக பூமிக்கு போய் இருக்கிற பல சிவாலயங்களை பார்க்கணும் அப்படின்னு கட்டளையிடுறாரு சிவபெருமான் கார்கோடகனுக்கு. அவ்வாறா பல கோயில்களை வழிபட்டு பின்னர் நிறைவா திருவாலங்காட்டில் என்னை நோக்கி தவம் இருக்கும் சுனந்த முனிவர் அப்படிங்கிற மகாமுனிவரை நீ பணிந்து வணங்கணும். அவரோட ஆசையும் கடைக்கன் பார்வையும் உன் மீது பட்ட அந்த நொடி உன் சாபம் நீங்கும், அந்த நொடியே நானும் அங்கே வருவேன் அப்படின்னு சிவபெருமான் வந்து சொல்ல, அதன்படி கார்கோடகன் பூமியில் இருக்கிற ஒவ்வொரு சிவ கோயில்களாக வந்து போய் பார்த்து வழிபட்டுட்டு இருக்காரு. அவர் வழிபட்ட இடம்தாங்க கோடன் பாக்கம் ஆகி அது பின்னாடி கோடம்பாக்கமாக ஆயிடுச்சு. கோடம்பாக்கத்தில் ஒரு பகுதி தான் வடபழனியாகவும் பிரிஞ்சுது. கோடம்பாக்கத்தில் இருக்கிற வேங்கீஸ்வரம் அப்படிங்கிற கோயிலில் கார்கோடக முனிவர், பதஞ்சலி, வியாக்பாதர் முதலான பல முனிவர்களால் வழிபட்ட ரொம்ப பழமையான கோயில் இருக்குது. நிறைவாக திருவாலங்காட்டுக்கு வந்த கார்கோடகன் சுனந்த முனிவரோட ஆசையும் கிடைக்கிது. அதனால் கார்கோடனுடைய சாபமும் நீங்குது. சுனந்த முனிவர் சரி, யார் இந்த முஞ்சிகேச முனிவர்? சுனந்த முனிவர் கடும் தவம் செஞ்சு அதனால் அவர் தலை மேலே முஞ்சி புல் அப்படிங்கிற ஒரு வகையான புல் வந்து படருதுங்க. அது படர்ந்து வளரவும் ஆரம்பிக்குது. இதன் காரணமாக தான் அவர் பேர் முஞ்சிகேசர் அப்படிங்கிற பேர் வந்துருச்சு. கேசம் அப்படின்னா தலை இல்லையா? இருபதாம் நூற்றாண்டில் கூட ரமண மகரிஷி போன்ற மகான்கள் உடலில் புற்றுமண் மூடும் அளவுக்கு தவம் செஞ்சு ஈசனுடைய தரிசனத்தையும் பெற்றிருக்காங்க இல்லையா? அன்னைக்கு சிவனுக்கும் காளிக்கும் நடந்த நடன போட்டியை நேரடியாக இருந்து பார்த்தவர் இந்த முஞ்சிகேச முனிவர். விஷ்ணு வாமன அவதாரம் எடுத்த போது அவருக்கு நடந்த உபநயன சடங்குல முஞ்சிகேச முனிவர் கலந்து கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுது. கார்கோடகனுக்கு ஏற்பட்ட சாபத்தையே போக்கி அந்த முஞ்சிகேச முனிவர் எத்தகைய ஒரு தபஸ்வியாக இருப்பார், அவர் எவ்வளோ ஆற்றல் இருக்கும் இல்லையா? கம்பீரமாக திருவாலங்காட்டில் முஞ்சிகேச முனிவர் வந்து பார்த்திங்கன்னா வீற்றிருக்கிறாரு. சென்னையிலேருந்து எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் தான் திருவாலங்காடு இருக்குது. ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர் முஞ்சிகேச முனிவர் ஜீவசமாதிக்கு போய் நல்லெண்ணெய் வாங்கி காணிக்கையாக கொடுத்து அங்கேயே சில நேரம் அமர்ந்து தியானம் பண்ணால் நிச்சயமாக அவங்களோட ராகு கேது தோஷமும் சரியாகுங்க. இவருடைய ஜீவ சமாதி தான் தோராயமாக பதினைந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானதுன்னு அறியப்படுது. Thank you, bye bye. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.